கண்களை மூடி மனசுக்குள்ள வானத்துக்கே கேட்குற மாதிரி கத்தி சொல்ல வேண்டிய ஜெபம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று. உன்னதரின் அடைக்கலத்தில் இருப்பவனே, எல்லாம் வல்லவரின் நிழலில் வாழ்பவனே, நீ ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், நீரே என் அரண், என் இறைவா, நான் உம்மை நம்பியுள்ளேன் என்று சொல். ஏனெனில் வேடர்களின் கண்ணிகளினின்றும் கொடிய கொள்ளை நோயினின்றும் உன்னை அவரே விடுவிப்பார். தம் சிறகுகளால் உன்னை காப்பார். அவருடைய இறக்கைகளுக்கு அடியில் அடைக்கலம் புகுவாய். தவறாத அவருடைய வார்த்தை உனக்கு கேடயமும் கவசமும் போல் இருக்கும். இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டியதில்லை. இருளில் உலவும் கொள்ளை நோய், நண்பகலில் துன்புறுத்தும் ஆபத்து எதற்குமே நீ அஞ்ச வேண்டியதில்லை. உன் அருகில் ஆயிரம் விழட்டும், உன் வலது பக்கத்தில் பத்தாயிரம் விழட்டும், உன்னை எதுவும் அணுகாது. எனினும் உன் கண்களாலேயே நீ காண்பாய். பாவிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை நீயே பார்ப்பாய். உனக்கோ ஆண்டவரே உன் புகலிடம், உன்னதமானவரையே நீ உனக்கு பாதுகாப்பு அரணாக கொண்டாய். தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன் உறைவிடத்தை நெருங்காது. ஏனெனில் நீ செல்லும் இடங்களில் எல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார். உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் உன்னை கைகளில் தாங்கிக் கொள்வார்கள். நச்சுப்பாம்பின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நடந்து செல்வாய். சிங்கத்தையும் பறவை நாகத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னையே சார்ந்திருப்பதால் அவனை விடுவிப்பேன். என் பெயரை அறிந்ததால் அவனை காப்பாற்றுவேன். என்னை நோக்கி கூப்பிடுவான், அவன் ஜெபத்தை கேட்பேன். துன்ப வேளையில் அவனோடு இருப்பேன். அவனை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். நீடிய வாழ்வினால் அவனுக்கு மனநிறைவு தருவேன். என் மீட்பினை அவனுக்கு காட்டுவேன். ஆமென்.